என்னாலலாம் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, ஆனால் வீட்டில் இருந்தே டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் வீட்டில் இருந்த மாதிரியே உங்களுக்கு நினச்ச நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே டெய்லரிங்கை சொல்லித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள்கிட்ட ஜஸ்ட்டு மிஷின் மட்டும் இருந்தால் போதும். ரிஜிஸ்டர் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம இந்த கிளாஸ் எடுக்கிறோம். டெய்லி ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் ஒதுக்குனா போதும். பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண அளவுக்கு பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இந்த கிளாஸஸை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 1.5 வருஷமாக இந்த ஒரு tailoring classes, free classes conduct பண்ணிட்டு இருக்கோம். 1000+ ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட வந்து படிச்சு இன்னைக்கு பர்ஃபெக்டான டிசைனராக மாறிக்காங்க. இன்னைக்கு அவங்க பொட்டிக் போட்டிருக்காங்க, கடை போட்டிருக்காங்க, வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறாங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறாங்க. இன்னும் அவங்க மற்றவங்களை டிபெண்ட் பண்ணாமல் இண்டிபெண்ட் உமனாக இருந்து செல்ஃபாக ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி இண்டிபெண்டான உமனாக மாறணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருந்துன்னா இன்ட்ரெஸ்ட் அண்ட் கமெண்ட் பண்ணுறேன். இன்ட்ரெஸ்ட் அண்ட் கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நான் வந்து டீட்டெயில்ஸ் வீடியோ அனுப்பி தருவேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னா August 4ஆம் தேதி தான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அட்மிஷன் ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணால் சீக்கிரமாக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.